ஆகாஷ்வாணி தருமபுரி வானொலி நிலையம். நேயர்கள் இனி கேட்கலாம் அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி.
இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மனோன்மணி அம்பிகை உடனுறை ஸ்ரீ சாமமூர்த்தீஸ்வரர் திருக்கோவில்.
பலவிகரணாய பலாய பலப்பிரபலாய சர்வபூதரமனாய மனோன்மனாய நமஹ.
தக்ஷனின் யாகத்திற்கு பார்வதி சென்றதால் சிவபெருமான் சினம் கொண்டு பிரிந்து இவ்விடத்தில் உறைந்தாராம். சிவபெருமானின் சினம் தணிய பார்வதி பூஜித்த போது சூரியனும் வழிபட்டார். சூரியனின் கதிர் இறைவன் மேல் தொய்வதை பார்த்த பார்வதி அதனை வழிபட்டதும் சிவபெருமான் காட்சியளித்து தன்னுடன் சேர்ந்து கொண்டதாக இந்த ஸ்தலத்திற்கு ஒரு வரலாறும் உண்டு. இந்திர சாபத்தினால் அகலிகையை விட்டு பிரிந்த கௌதம மகரிஷி சாம்பமூர்த்தீஸ்வரர் மேல் படியும் கிரகணங்களை தரிசித்து அகலிகையுடன் இணைந்ததாகவும் ஒரு வரலாறு உண்டு. காமதேனு இறைவனின் சாபத்தால் புலி வடிவம் கொண்டு வழிபட்டதால் எய்ச்சரம் என இந்த ஊர் அழைக்கப்பட்டது. வசிஷ்டர் வழிபட்ட ஐந்து தலங்களில் இந்த தலம் அப்பு தலமாகவும் வசிஷ்டாரண்ய கஷேத்திரம் எனவும் அழைக்கப்படுகின்றது. இப்படியாக இவ்வாலயத்திற்கு பல பல சிறப்பு. மேலும் இவ்வாலயத்தின் சிறப்பை குறித்து கூறுகிறார் இக்கோவிலின் அர்ச்சகர் ஜெகதீஸ்வரன் அவர்கள்.
அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் ஏத்தாப்பூர் புத்திரகவுண்டன்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஏத்தாப்பூர் என்ற சன்னதியிலிருந்து வசிஷ்டாரண்ய க்ஷேத்திரம் என்று அழைக்கக்கூடிய பஞ்சபூத ஸ்தலங்கள், வசிஷ்டர் வழிபாடு செய்த தலங்களில் இரண்டாவது ஸ்தலமாக ஏத்தாப்பூர் நகர் விளங்குகிறது. வசிஷ்டர் பஞ்சபூத ஸ்தலங்களை வழிபாடு செய்திருக்கின்றார். அதில் பேலூர், ஏத்தாப்பூர், ஆத்தூர் கோட்டை, ஆரகலூர், கூகையூர். அதில் இரண்டாவது ஸ்தலமாக நீர் ஸ்தலமாக ஸ்ரீ சாம்பமூர்த்தீஸ்வரர் மனோன்மணி அம்பிகை இருக்கின்றார்கள். சூரியன் பூஜை பண்ண ஸ்தலம். சூரியன் வந்து பூஜை பண்ணக்கூடிய காட்சியை காணப்பெற்று பார்வதி தேவி இறைவனோடு இரண்டர கலந்ததாக வரலாறு. மைசூர் ராஜா அவர் கனவில் இறைவன் தோன்றி, நான் வில்வ விருட்சமாக இருக்கின்றேன், எனக்கு கோவில் எழுப்பு என்று ஆணையிடுகின்றார். மைசூர் ராஜா அதேபோல் குதிரையில் வந்து பார்க்கின்றார். அவர் பார்க்கின்ற பொழுது அதே போல வில்வ விருட்சமாக சிவபெருமான் காட்சியளித்த காரணத்தினால் இந்த இடத்தில் ஆலயம் எழுப்புகிறார். வனமாக இருந்த இடம் வசிஷ்ட ஆரண்யம். ஆரண்யம் காடு. வசிஷ்டர் வந்து வழிபாடு காடு வழியாக வந்து வழிபாடு செய்திருக்கின்றபடியால் வசிஷ்டாரண்யம் என்று பெயர் வழங்குகிறது. அதற்கு முன்பு ஸ்ரீராம சமுத்திரம் என்ற திருநாமம். அதற்கு முன்பு ஏயீச்சரம் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது ஏத்தாப்பூர் என்று மருவி காணப்படுகின்றது. அப்பர் சுவாமிகள் ஆறாவது திருமுறையில் ஏழாவது பதிகத்தில் எட்டாவது பாடலாக வைப்புத்தலமாக பாடியிருக்கின்றார். இன்று நாம் காணக்கூடிய பூஜையாக சூரியனுடைய கதிர் இறைவன் மேல் விழுகின்றது. மாசி ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரையும், ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையும் இறைவன் மேல் சூரிய பகவான் காட்சி கொடுக்கின்றார். அந்த திருக்காட்சியை காணப்பெறுபவர்கள் கணவன் மனைவி பிரிந்த தம்பதியினர் இணைவார்கள் என்று ஐதீகம். பிரிந்த தம்பதியினர், புத்திர பேறு இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள் மற்றும் குடும்ப சூழ்நிலையில் பூமி பிரச்சனை உள்ளவர்கள், கருத்து வேறுபாடுகளில் இருப்பவர்கள், நண்பர்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது அனைத்தும் தீர்க்கக்கூடிய ஸ்தலமாக ஸ்ரீ சாம்பமூர்த்தீஸ்வரர் விளங்குகின்றார். சாம்பமூர்த்தீஸ்வரர் ஆலயத்தில் மனோன்மணி அம்பிகை தெற்க பார்த்திருக்கின்றார். தெற்கு நோக்கி இருக்கின்ற அம்பாள் ஸ்ரீ சுவாமியை வழிபாடு செய்ததாக ஐதீகம். அம்பிகையே நேரில் வந்து சிவபெருமான் ஸ்ரீ சாம்பமூர்த்தீஸ்வரர் வழிபாடு செய்திருக்கின்றார். அனைத்து ஆலயங்களும் இருப்பது போல் இங்கு சூரியன் சந்திரன் கிடையாது, சூரியன் மட்டும்தான். ஏன்னா சூரிய கஷேத்திரம்ங்கிறதுனால ஈசான்ய பாகத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். தட்சிண திக்கு நோக்கி ஸ்ரீ காலபைரவர் இருக்கின்றார். காலபைரவர் என்பது யமதிசையை நோக்கிய பைரவர். இங்கே விசேஷமான பைரவர் காலபைரவர் யமதிசையை நோக்கி தெற்கு நோக்கி வீற்றிருக்கின்றார். சனீஸ்வரர் தன் ஒரு காலை ஊன்றி காகத்தின் இடதுபுறமாக காக வாகனத்தின் மேல் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் தனி சனீஸ்வரர் ஆலயம் இங்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனால் சனீஸ்வரர் இங்கு சிறப்பு. ஏழரை சனி உள்ளவர்கள், அஷ்டம சனி உள்ளவர்கள், சனியினால் பாதிப்பு அடைந்தவர்கள் இவ்வாலயத்தில் வளைந்து சனிக்கு பிரீதி செய்யும் பொழுது சனி பகவானுடைய தோஷமானது விலகுகிறது. தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், ஸ்ரீ துர்க்கை அம்மன் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பஞ்சபூத ஸ்தலங்களில் பஞ்சபூதமும் இங்கிருக்கின்றார்கள். அதுபோல் பஞ்ச சுவாமிகள் அவர்கள் இருக்கின்றார். சதுர்வேதங்கள் லிங்க ரூபமாக சிவபெருமானை வழிபாடு செய்து அமைந்த தலம் சதுர்வேத லிங்கமாக இருக்கின்றார். ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களாக விசேஷமான வீரபத்ர சுவாமி, அன்னபூரணி அம்மன், தட்சிண காளி, தெற்கப்பாத்து காளி இங்கே இருக்கின்றார்கள். சாந்த சுரூபமாக தட்சிணபாத்த காளி இருக்கின்றார்கள். இவ்வாலயத்தில் இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த ஆலயமாக திகழ்கின்றது. விரைவில் திருப்பணி நடைபெறும் என்று எதிர்பார்க்கின்றோம். திருப்பணி செய்துவிட்டு விரைவில் குடமுழுக்கு விழா நடைபெற்றால் இவ்வாலயம் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று இறைவனிடத்தில் வேண்டுகோள் வைக்கின்றோம். இருபத்தெட்டு வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இப்பொழுது குடமுழுக்கு விழாவுக்கு உண்டான பணிகள் அரசு மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
அரியேனே சிவனே உன்னை போற்றிட, அரியேனே சிவனே உன்னை போற்றிட, அறியாமை அறிந்தே என்னை ஏற்றிடு, அறியாமை அறிந்தே என்னை ஏற்றிடு, உன்னுள்ளே என்றும் வாழ்பவனை, மாயத்தின் வாயில் வீழ்பவனை நீயே காப்பாற்று. என்னை ஆளும் சிவனே.
உன்னை போற்றினேன்.
முகப்பு வாயிலில் நந்தியம்பெருமானுடன் ஸ்ரீ விநாயகப் பெருமான் ஸ்தூபியிலே காணுகின்றார். தீபஸ்தூபியிலே உள்ளே நுழைந்தவுடன் பலிபீடம். நமது ஆணவம், கன்மம், மாயை என்ற முக்குணங்களையும் அந்த பலிபீடத்திலே பலி செய்துவிட்டு இறைவனுடைய திருநாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டு இறைவன் வழிபாடு செய்வதற்கு தான் அந்த பலிபீடம். அடுத்தது கொடிமரம். ஆலயத்தினுடைய நம்மளுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் அந்த கொடிமரத்திலே இருக்கின்றது. அதுபோல அந்த இடத்துல சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரிக்கும் பொழுது நமது அனைத்து உறுப்புகளும் நன்றாக வேலை செய்வதற்காக தான் அந்த கொடிமரம் அங்கு ஸ்தாபனம் செய்திருக்கின்றார்கள். அடுத்தது நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமான் இடத்தில் உத்தரவு வாங்கி நான் இறைவனை காண விரும்புகின்றேன் என்று கூறிவிட்டு அடுத்தது உள்ளே வர வேண்டும். அதற்கு மண்டபத்திலே ஒரு விநாயகர் இருக்கிறார். மண்டப விநாயகர் என்று பெயர். அந்த மண்டப விநாயகரை ஒரு மூன்று முறை வலம் வந்துவிட்டு துவாரபாலகரை தரிசனம் செய்துவிட்டு இறைவனாரை தரிசனம் செய்துவிட்டு அம்பாளை தரிசனம் செய்ய வேண்டும். அம்பாள் தெற்கு பார்த்திருக்கின்றார்கள். அதன் சன்னதி பக்கத்தில் நவகிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு மட்டும் வாகனத்துடன் நான்கு கரங்கள் புஜங்களோட நவகிரகங்கள் அமைந்திருக்கின்றது. இரு புஜங்கள் உள்ள கிரகங்களாக இருக்கின்றது. அது ஒரு சிறப்பு. மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய சனி பகவான் நான்கு கரங்களும், கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கு கரங்களும், தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய செவ்வாய் நான்கு கரங்களும், வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய குரு பகவான் நான்கு கரங்களுடன் காட்சி கொடுக்கின்றார். அதன் சன்னதிக்கு நேர் எதிராக சூரிய பகவான் மேற்கு நோக்கி விரித்திருக்கின்றார். அப்படியே வலம் வரும் பொழுது அன்னபூரணி அம்மன் தூண்களில் காட்சி கொடுக்கின்றார். சதுர்வேத லிங்கங்கள் தனித்தனி சன்னதிகளாக வடக்கு பார்த்து வீற்றிருக்கின்றார்கள். அப்படியே வலம் வந்தோம் அப்படின்னா ஸ்ரீ வீரபத்ர சுவாமி தரிசனம் செய்யலாம். அவரும் தூண்லேயே இருப்பார். தெற்க பார்த்து இருக்கக்கூடிய தட்சிணகாளி தூண்களில் வீற்றிருக்கின்றார். அப்படியே சென்றோம் என்றால் இங்கே வந்து திருக்கடையூர் அபிராமி அம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ காலனை கடிந்த ஸ்தலம், அவர் இங்கே வீற்றிருக்கின்றார். காலன் யமதர்மராஜனை உதைத்த ஒரு காட்சி ஒரு தூணிலே இருக்கின்றது. அதற்கு நேர் எதிராக தீர்த்தநாதேஸ்வரர் என்ற சுவாமி இருக்கின்றார். ரொம்ப உடம்பு முடியாதவங்க, கரை சேர வழி இல்லாதவங்க, அதாவது ஆன்மா போக மாட்டேங்குது, ஆனால் உடம்பு ரொம்ப வயசாகி போச்சு அல்லது ரொம்ப முடியாதவங்க இருக்காங்க, ஆனால் அவங்க உயிர் போக மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த தருணம் நல்லபடியாக நடைபெறும் பொருட்டு இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தநாதேஸ்வரரிடத்தில் பிரார்த்தனை செய்தால் அவர்கள் ஆத்மா விமோச்சனமாகும், அதாவது உடலை விட்டு செல்லும். ரொம்ப சிரமப்படுறவங்க அந்த சுவாமிகிட்ட வந்து தீர்த்தநாதேஸ்வரர் தீர்த்தம் வாங்கின்னு போய் அவங்கக்கிட்ட தீர்த்தம் விட்டோம்னா அவங்க கரையேறுவார் அப்படின்றது சிறப்பு. அதற்கு நேர் எதிராக காலனை கடிந்த ஸ்தலமாக சிவபெருமான் வீற்றிருக்கிறார் மார்க்கண்டேயருடன். அடுத்ததாக மேல் மண்டபத்தில் அறுபத்தி மூவர் சப்த மாதா அற்புதமாக வீற்றிருக்கிறார். வலது காலை மேல் நோக்கி போட்டுக்கொண்டு சப்த மாதா வடதிசையை பார்த்திருக்கின்றார். அதிலிருந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அற்புதமாக இருக்கின்றார்கள். மற்ற கோவிலில் இருப்பது போல் இங்கு இருக்கின்ற அறுபத்தி மூவர் இருக்க மாட்டார்கள். அறுபத்தி மூவர் எப்படி இருக்கிறார்கள் என்றால் இங்கே வந்து அமைப்பினுடைய அடிப்படையில் அமைத்திருக்கிறார்கள். ராஜாக்களுக்கு முன்பு யார் இருந்தார்கள், ராஜாக்களுக்கு பின்பு யார் இருந்தார்கள் என்பது போல அமைப்பு வைத்திருக்கின்றார்கள். அப்படி பஞ்சலிங்கம், நிருதி விநாயகர், பஞ்சலிங்கம் பஞ்சலிங்கம் அப்படின்றது ஸ்ரீ ஏத்தாப்பூர் இங்கே சாம்பமூர்த்தீஸ்வரர் ஒன்று, சகஸ்ரலிங்கம் ஆயிரத்தெட்டு சிவலிங்கங்களும் ஒரே முகத்தில் இருக்கிறது. அதுக்கு பேர் சகஸ்ரலிங்கம்னு பேர். அது நிருதி பாகத்தில் இருக்கிறார். அதனை தொடர்ச்சியாக பேலூர் தாந்தோன்றீஸ்வரர், ஆத்தூர் கோட்டை காய நிர்மலேஸ்வரர், ஆரகலூர் காமநாதீஸ்வரர், கூகையூர் சொர்ணபுரீஸ்வரர், இந்த நான்கு சிவாலயமும் இங்கே வைத்திருக்கிறார் மைசூர் ராஜா. அது நந்தியம்பெருமானுடன் சன்னதிகளாக தனித்தனி சன்னதிகளாக இருப்பது சிறப்பு. அதற்கு பக்கத்தில் ஆறு முகமும் பனிரெண்டு கரங்களும் உடைய முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கிறார். ஆறு முகமும் பனிரெண்டு கரங்களும் கொண்ட முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்திருக்கின்றார். அந்த மயில் அசுர மயிலாக தென் திசையை பார்த்து இருக்கின்றது. அசுர மயில் மீது வளர்ந்து சத்ரு சம்ஹார மூர்த்தியாக இருக்கின்றார். சத்ரு சம்ஹார திருசிதி ஹோமம், சத்ரு நாஸ்தி செய்யக்கூடிய விசேஷங்கள் இங்கே சிறப்பு. திருசிதி ஹோமம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு இவ்வாலயத்தில். அடுத்தது பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாசம், வாயு, இப்படி சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள் தனி சன்னதிகளாக ஐந்து லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்திருக்கிறார் நந்தியுடன். வில்வ மரத்தடியிலும் வன்னி மரத்தடியிலும் இருக்கக்கூடிய விநாயகர் சிறப்பு வாய்ந்த விநாயகர். வன்னி மரத்தடி விநாயகர் பிரார்த்தனை செய்வது மிகவும் சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக நர்தன கணபதி இருக்கிறார். கோஷ்டத்தில் உள்ளது போல் எல்லா ஆலயத்திலும் இருக்கின்ற கோஷ்டத்தில் உள்ளது போல் நர்தன விநாயகர், தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் இருக்கின்றார்கள். பரபிரம்மா பிரம்ம நம்ம படைத்த கடவுள் பிரம்மா வீற்றிருக்கிறார். சண்டிகேஸ்வரர் தனி சன்னதியாக வீற்றிருக்கிறார். அந்த கோஷ்டத்திலே துர்க்கை அம்மன் விஷ்ணு துர்க்கையாக காட்சியளிக்கின்றார். அப்படியே வந்தோமா தீர்த்த கிணறு, குபேர திக்பாகத்தில் தீர்த்த கிணறு இருக்கின்றது. அந்த முன்பு ராஜாக்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்த வில்வ மரம் பட்டு போய்விட்டது. மீண்டும் அவ்விடத்திலிருந்து திரும்ப முளைத்து இப்பொழுது வளர்ந்து விருட்சமாக மறுபடியும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதில் தான் சிவபெருமான் முதல் முதலில் இங்கே வந்து இருந்தார். அதற்கு பிறகுதான் ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கிறது. பக்கத்தில் சனி பகவான், அப்புறம் காலபைரவர். ஆலயத்தில் நந்தி எம்பெருமான் சிறப்பு வாய்ந்த நந்தி எம்பெருமான். எல்லா நந்தியினுடைய கால்களிலும் யாளியினுடைய சிற்பங்கள் போட்டிருக்கும். மற்ற கோவில்கள் பார்த்திங்கன்னா வெறும் கால் மட்டும்தான் இருக்கும். இந்த கோவிலில் வந்து பத்து நந்தி எம்பெருமானுடைய காலிலும் யாளியினுடைய திருமுகம் போட்டிருக்கும். அது ஒரு சிறப்பு இந்த கோவிலில். இவ்வாலயத்தில் அனைத்து விசேஷங்களும் எல்லா ஆலயத்திலும் நடைபெறுவது போல் நடைபெறும். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வாலயத்தில் திருத்தேரோட்டம் வெற்றிகரமாக இறைவன் அருளால் நடைபெற்றது. மீண்டும் திருக்குடமுழுக்கு விழா நடைபெற வேண்டும் என்று சிவபெருமானை பிரார்த்தனை செய்து மக்கள் எல்லோரும் நீங்களும் வந்திருந்து இவ்வாலயத்தை மேன்மேலும் சிறப்புற எல்லோரும் பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பிறக்க வைப்பதும் அவனே, சிறக்க வைப்பதும் அவனே, துறக்க வைப்பதும் அவனே, பிறப்பு அறுப்பதும் அவனே. மறத்தல் ஆகாது மனமே, மறையோனை நினை தினமே என்று தினம் தினம் நினைத்து நித்தம் நித்தம் செய்விக்கும் பக்தர்கள் தங்கள் இறைவனை குறித்து கூறுகிறார்கள்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் பெத்தநாயக்கன்பாளையம். பேர் வந்து நாகராஜன் சாம்பமூர்த்தீஸ்வரர். இந்த ஆலயோட சிறப்பு என்னன்னா, பஞ்சபூத ஸ்தலத்தில் ரெண்டாவது தலம் திருத்தலம். இது வந்து முக்கியமான தலம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம், தனுசு இதெல்லாம் வந்து நிலத்தோட சேர்ந்தது. பேலூர் தான்தோன்றீஸ்வரர் அதுதான் முதல் தலம் பஞ்சபூத ஸ்தலத்தில். இரண்டாவது தலம் வந்து ஏத்தாப்பூர் சாம்பமூர்த்தீஸ்வரர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசி இதற்குரிய தெய்வம் இந்த சாம்பமூர்த்தீஸ்வரர். ஆத்தூர் கோட்டை வந்து மூணாவது தலம், அது பஞ்சபூத ஸ்தலத்தில் மூணாவது தலம்.
இப்போ இந்த ஆலயத்துக்கு நீங்கள் எப்பப்பெல்லாம் வருவீங்க? எந்த நாளில் சிறப்பு?
பிரதோஷ நாள்லேயும் மற்றும் வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் தான் இது வந்து சிறப்பான நாள்.
இந்த கோயிலில் சிவராத்திரி எப்படி இருக்கும்?
மெயினாக சொல்லப்போனால் இந்த பஞ்சபூத ஸ்தலத்திலே இந்த சாம்பமூர்த்தீஸ்வரர் கோயில் வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. ஆனால் இந்த மகா சிவராத்திரி அன்று இங்கே இருந்தால் அவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை துர்காய்க்கு முன்னாடி வழிபட்டாலும் சரி, முருகனுக்கு வழிபட்டாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மிகப்பெரிய இது சக்தி வாய்ந்த தெய்வமாக கோயில் வந்து பஞ்சபூத ஸ்தல ரெண்டாவது திருத்தலமாகும். இது நீர் ஸ்தலமாகும். ஏன்னா மெயினாக சொல்லப்போனால் இந்த திருச்சி ஏரியாவிலே முதல் ஏரியா அந்த வந்து ஜம்புகங்களேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது, அது நீர் ஸ்தலம் தான், திருவானைக்காவல். ஆனால் இது ரெண்டாவது தலம். அந்த இது பிரான்ச்சு வந்து தான் இந்த ஏத்தாப்பூர் சாம்பமூர்த்தீஸ்வரர் கோயில் மிகவும் சிறப்பாக இருந்தது. மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா சொல்லிக்க முடியாத அளவுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்.
என் பேர் பொற்குடி, ஏத்தாப்பூரில் இருக்கேன். இங்கே வந்து சாம்பமூர்த்தீஸ்வரர் கோவில் இருக்குது. இங்கே பிரதோஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் துர்க்கையம்மன் பூஜை வார வாரம் நடக்கும், அது சூப்பராக இருக்கும். சுப்பிரமணியருக்கு கந்தசஷ்டி விழா பண்ணுவாங்க, அது ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது நிறைவேறும். இங்கே வேண்டுதல் வைக்கிறவங்க நிறையா வச்சுட்டு அது நிறைவேறி இருக்கு. கோயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருக்கிற சிவ ஆலயங்கள்லேயே இந்த ஆற்றங்கரையோடு இருக்க எல்லா ஆலயங்களையும் இந்த ஊரில் நான் இருக்கிறதாலேயே எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு இந்த சிவாலய அமைப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா சாமியும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். சிவனுக்கு பின்னாடியே இருக்க சுப்பிரமணியராக இருக்கட்டும், அங்கே பக்கத்தில் இருக்க துர்க்கை அம்மன், அந்த அமைப்பு இந்த கோயில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வணக்கம், என்னோட பேர் வந்து சரவணப்பிரிய கர்ணன். நான் வந்து பழையாச்சூர்லேருந்து பேசுகிறேன். ஏத்தாப்பூர் சாம்பமூர்த்தீஸ்வரர் மனோன்மணி அம்மன் இந்த கோவிலுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக கண்டினியூஸாக வரேன். இங்கே வந்ததுலேருந்து நிறைய மாற்றங்கள் வந்து எனக்குள்ளே நிறைய வந்திருக்கு. இங்கே நடைபெற விசேஷங்களில் ஒரு சில பிரதோஷம் ஃபஸ்ட்லலாம் அப்படி தான் கலந்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் கண்டினியூஸாக கலந்துக்க என் எனக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. அதுலேருந்து தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். துர்க்கை அம்மன் பூஜை வந்து எவ்ரி ஃப்ரைடே வந்து வெள்ளிக்கிழமான ராகுகால பூஜை வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமான முருகருக்கும் அபிஷேகம் நடக்கும். இங்கே சனீஸ்வரருக்கும் சனி பயிற்சி அப்போது அந்த டைம்லேயும் வந்து வந்து பூஜை பண்ணுறாங்க. அதே மாதிரி காலபைரவர் பூஜையும் பண்ணுறாங்க. வீரபத்ரர், அன்னபூர்ணி அம்மா எல்லாருக்குமே வந்துட்டு இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. அடுத்து நாயன்மார்கள் பூஜைகள்லேருந்து எல்லாமே தொடர்ந்து இங்கே கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்குது. இதோட ஸ்பெஷல் இன்னொன்று என்னன்னா, பாண்டியர்கள் மன்னர் காலத்தில் வந்து கட்டின கோவில் இது. இங்கே சிற்பங்கள் எல்லாமே இந்த தூணில் இருக்க சிற்பங்கள் எல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நிறையா சிற்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும், நமக்கே அதிசயமாக இருக்கும். விநாயகர் இருப்பாங்க, அதே மாதிரி ஆஞ்சநேயர். அந்த தூணில் ஒவ்வொரு தூண்லேயும் நல்லா நம்ம வாட்ச் பண்ணி பார்த்தோம்னா நிறைய சிற்பங்கள் நமக்கே வித்தியாசமாகவும் ஒரு அபூர்வமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும்.
தேவன் தேவியாக நின்றவர்களை, உலகத்தில் அனைத்திற்கும் அம்மை அப்பனாக திகழ்பவர்களை, என்றும் என் உள்ளத்தில் அன்பாக சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர்கள், யாம் அறிந்த அம்மை அப்பனை பொற்பாதம் போற்றி வணங்குவோம் என்று வணங்குகிறார்கள் தினம் தினம் பக்தர்கள். விதிகள் விளையாடும் போது மதி கொண்டு இவர்களிடம் கரை சேர்க்கும் உங்கள் திருவடிகள் சரணம் என்று வீழ்ந்து வணங்கிவிட்டோம். எங்களை படைத்திட்ட ஈசனே, எத்தனை பிறவிகளை எடுத்தாலும் அத்தனை பிறவிகளிலும் உன்னை வணங்கும் வரம் அருள்வாய் என் ஐயனே என்று நித்தம் நித்தம் வேண்டி விரும்பி வரம் கேட்பவர்கள் பல கோடி. வரங்களை அள்ளி அள்ளி தரும் சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மனோன்மணி அம்பிகை உடனுறை ஸ்ரீ சாம்பமூர்த்தீஸ்வரர் திருக்கோவிலை வாழ்வில் நாமும் ஒரு முறையேனும் தரிசிக்கலாம். இன்று நாம் தரிசித்த ஆலயம் சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மனோன்மணி அம்பிகை உடனுறை ஸ்ரீ சாம்பமூர்த்தீஸ்வரர் திருக்கோவில்.
நேயர்கள் இதுவரை கேட்டது அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி. படைப்பு தருமபுரி வானொலி நிலையம்.